ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் நரமுடிய கருமையாக்கும் கரிசலாங்கண்ணி ஹேர் பேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹேர் பேக் நரமுடிய கருமையாக்குறதோடு அல்லாமல் பொடுகு இருந்தால் அதையும் போக்கும். வீக்காக இருக்கிற ஹேர் ரூட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி முடி வளர்ச்சியும் நல்லா தூண்டும். எங்கள் வீட்டில் எப்பவும் கருவேப்பிலை செடியும் கரிசலாங்கண்ணி செடியும் இருக்கும். அதனால இந்த ரெண்டு பொருட்களையும் ஹேர் ட்ரீட்மெண்ட்ஸுக்கு நிறைய யூஸ் பண்ணுவோம். நாங்கள் செய்கிற ட்ரீட்மெண்ட்ஸில் இந்த கரிசலாங்கண்ணி ஹேர் பேக்கும் கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயிலும் ப்ரீமெச்சூர் கிரேயிங்க நல்லாவே ட்ரீட் பண்ணும். கரிசலாங்கண்ணி எண்ணெய் எப்படி செய்யறதுங்கிற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இளநரை இருந்ததுன்னா ரெகுலராக அந்த ஹேர் பேக்கை வாரம் ரெண்டு தடவை யூஸ் பண்ணுங்க. கூடவே கரிசலாங்கண்ணி எண்ணெயும் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வீட்டில் ஃப்ரெஷ் ஹெர்ப்ஸ் இருக்கிறதால இந்த பேக்கை வந்து நாங்கள் எப்பவும் ஃப்ரெஷ் ஹெர்ப்ஸ் வச்சு தான் செய்வோம். ஆனால் உங்களில் நிறைய பேர்த்துக்கு ஃப்ரெஷ் ஹெர்ப்ஸ் கிடைக்காதுங்கிறதால எங்கள் டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக பவுடர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ் ஹெர்ப்ஸ் கிடைச்சதுன்னா இந்த ஹேர் பேக்கை ஃப்ரெஷ் ஹெர்ப்ஸ் வச்சு செய்யுங்க. இந்த ஹேர் பேக் செய்ய தேவையான முதல் பொருள் வந்து கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியில் ரெண்டு வெரைட்டிஸ் உண்டு. ஒன்று வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி, ரெண்டாவது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. நீங்கள் வந்து எந்த வெரைட்டி வேணாலும் இந்த ஹேர் பேக் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நாங்கள் ஜென்ரலாக வீட்டில் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ் ஹெர்ப்ஸ் கிடைக்கலனா நாட்டு மருந்து கடைகளில் வந்து கரிசலாங்கண்ணி பொடி உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஆன்லைனில் வேணால் கூட ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். இந்த ஹேர் பேக் செய்ய தேவையான ரெண்டாவது பொருள் வந்து எலுமிச்சம்பழம். எலுமிச்சம் ஜூஸுக்கு வந்து ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால ஸ்கேல்ப் ப்ராப்ளம்ஸ் அத்தனையும் சீக்கிரமாக ட்ரீட் பண்ணும். அதுவும் முக்கியமாக பொடுகை சீக்கிரமாக ட்ரீட் பண்ணும். கூடவே நம் முடிக்கு ஒரு நல்ல ஷைனியும் கொடுக்கும். இந்த ஹேர் பேக் செய்ய தேவையான அடுத்த பொருள் வந்து கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை கரிசலாங்கண்ணி மாதிரியே ப்ரீமெச்சூர் கிரேயிங்க நல்லாவே ட்ரீட் பண்ணும். கருவேப்பிலை பொடி செய்யறதுக்கு மருந்தடிக்காத கருவேப்பிலையை கலெக்ட் பண்ணி ஒரு தட்டத்தில் பரப்பி வெயிலில் நல்லா மொறுமொறுன்னு காய வைங்க. இப்போ வெயிலில் காஞ்ச மொறுமொறுப்பு போகிறதுக்குள்ள ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் பொடிச்சு சலிச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்ததுன்னா அதை இந்த ஹேர் பேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக் செய்ய தேவையான அடுத்த பொருள் வந்து தயிர். தயிர் வந்து எப்பேற்பட்ட ட்ரை அண்ட் டேமேஜ்ட் ஹேரையும் நல்லா கண்டிஷன் பண்ணும். இந்த ஹேர் பேக் செய்யறதுக்கு நீங்கள் புளிச்ச தயிர் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ பீக் சம்மராக இருக்கிறதால தயிர் வந்து சீக்கிரமாக புளிச்சிரும். அப்படி புளிச்ச தயிரை வந்து இப்படி ஹேர் பேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக் செய்ய தேவையான கடைசி பொருள் வந்து ஏதாவது ஒரு அன்ரிஃபைன்ட் எண்ணெய். நீங்கள் வந்து செக்கிலாட்டின தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ரிஃபைன்ட் ஆயில் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க. நான் வந்து இந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்கிற அத்தனை பொருட்களையும் ஆன்லைனில் வாங்குறதுக்கான லிங்க்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன்.
இந்த பேக் செய்யறதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட அரை டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலை பொடி சேருங்க. கூட ஒரு டீஸ்பூன் ஏதாவது ஒரு அன்ரிஃபைன்ட் ஆயில் சேருங்க. கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தயிரும் சேருங்க. கடைசியாக சில சொட்டுக்கள் எலுமிச்சம் ஜூஸ் சேருங்க. இப்போ அந்த கலவையை ஒரு ஸ்பூனால் நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்குங்க. யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட் எடுத்து தலை ஏகமாக அப்ளை பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி அப்புறம் ஒரு மைல்ட் ஷாம்பு போட்டு அலசுங்க. மைல்ட் ஷாம்பு எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த பேக் மிச்சமாச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வந்து மூணுலேருந்து நாலு நாட்கள் ஸ்டோர் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப லாங் ஹேராக இருந்ததுன்னா நான் கொடுத்துருக்கிற ரெசிபியை வந்து அப்படியே டபுள் பண்ணி அப்புறம் யூஸ் பண்ணுங்க. நீங்கள் வீட்டில் கரிசலாங்கண்ணி பொடியும் கருவேப்பிலை பொடியும் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஹேர் பேக்கை வந்து ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். மறக்காமல் வாரத்தில் ரெண்டு நாள் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணி கூடவே கரிசலாங்கண்ணி எண்ணெயும் தொடர்ச்சி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நரமுடி வந்து சீக்கிரமாகவே கருமையாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நான் மூலிகைகளை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோஸ் போஸ்ட் பண்ணாத நாட்களில் அரிய மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பட்டன், அதாவது பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.